அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் சீற்றம் வலையொலி. இன்று தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு புதிய மசோதா, சட்ட மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்க. அது எல்லோருக்கும் தெரியும். இதை இந்த மசோதாவின் சார்ந்தான கேள்விகளை நம்மளுடைய தமிழ் சீற்றம் கேள்விக்கணைகளாக சமூகத்தில் வைக்கிறது. அதாவது உனக்கு பத்து எனக்கு பத்து அப்படிங்கிற ஒரு வாசகம் தான் இன்றைக்கு ஹைலைட்டா இருந்தது. என்ன உனக்கு பத்து எனக்கு பத்து? ஆமாங்க, அதுதான். அதாவது என்னன்னா, குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தியா அரசு உனக்கு பத்து லட்சம் தரும். கள்ளச்சாராயம் தெரியாம காய்ச்சினியா வித்துனியா அரசுக்கு நீ பத்து லட்சம் ரூபாய் அபராதமா தரணும் அப்படிங்கிறதான் இதனுடைய சுவாரஸ்யம் அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படி வந்து பெரிய ஒரு தண்டனை, அதாவது அதிகப்படியான தண்டனை தான் இருந்தால்தான் இந்த சமூகத்தை சீர்திருத்த முடியும் என்று இந்த மாதிரியான சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்திருக்கிறான். அதுவும் நீண்ட காலம், அதாவது ரொம்ப நீண்ட காலத்துக்கு பிறகு இப்பதான் கொண்டு வந்திருக்கிறான். ஏன்னா இப்பதான் மக்கள் மீது அக்கறை வருகிறது. விஷச்சாராயத்தை போய் குடிச்சு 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 செத்து போயிடுறாங்க, அதிகமா செத்துறாங்க, நாமளும் பத்து லட்ச ரூபா கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வுனால இருக்கிறோம். சரிங்களா? இப்ப இதுல என்ன பாத்தீங்கன்னா, கடுங்காவல் தண்டனை அப்படின்னா ஆயுட்காலம் வரை, அதாவது ஒரு ஒருவர் வந்து அரசுக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதோ விற்பதோ சட்டத்துக்கு புறம்பானது. அப்படி பிடிபடும் பட்சத்துல அவருக்கு பத்து பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். அதே போல அவர் வந்து ஆயுட்கால தண்டனையாக சிறையிலே கழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்திட்டம் வந்து வந்துக்கிறான். இதே போல என்னன்னா, எந்த இடத்துல விற்கப்படுகிறதோ அந்த அசையா சொத்தும் வந்து அரசுடைமையாக்கப்பட்டு சீல் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறான். இதுல என்ன ஒண்ணுன்னா, நமக்கு இந்த இந்த மசோதா இந்த சட்ட திருத்தத்துல நமக்கான கேள்வி என்னன்னா, எங்கேயாவது ஒரு வாசகம் சேர்க்கல பாருங்களேன். என்ன, இனிமேல் இந்த தமிழகத்துல இது போன்ற விஷச்சாராயம் குடித்து இறந்தால் இந்த அரசு பத்து லட்சம் நிதியாக வழங்காது என்ற ஒரு செய்தியை இங்கே முன்வைக்கவில்லை. வைத்திருக்க வேண்டும், கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். ஆனா வைக்கல. ஏன்? அது வந்து நாங்க வந்து பாருங்க அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்கிறோம். எதுக்கு? விஷச்சாராயம் போய், அதாவது இதை குடித்தால் மரணம் உறுதி என்று தெரிந்தும் அவன் போய் குடிக்கிறான் பத்தியில, அதுக்கு இந்த அரசு வந்து விஷச்சாராயம் பத்து லட்சம் நிதியை கொடுக்குது. சரிங்களா? அப்ப இந்த மச இந்த இதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமத்தை பாருங்களேன். அப்ப நம்ம உறுதியாக நூறு சதவீதம் இருநூறு சதவீதம் தெளிவாக நாம தமிழர்கள், இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிட இந்த திராவிட மாடலோ இந்த திராவிட கழகங்களோ தமிழ்நாட்டை தமிழர்களை ஆட்சி செய்யும் வரை ஒருபோதும் மது அமலாக்கம் கொண்டு வரப்படாது. பூரண மதுவிலக்கு இந்த தமிழகத்திலே சாத்தியம் இல்லை என்பது இதன் மூலமாக தெளிவாக தெரிகிறது.
அமைச்சர் துரைமுருகன் சட்டமன்றத்துல சொல்லிக்கிறார் பாருங்க, நக்கல் வயசானாலும் நக்கல் தான் குறையல. அது வந்து அரசு விற்கக்கூடிய சாராயத்துல கொஞ்சம் கிக்கு இல்ல, கூடுதல் கிக்கு இல்ல, அதனால வந்து இந்த விளக்குல விட்டில் பூச்சிகள் போய் விழுந்து தானே செத்துக்கிறது போல, அது மாதிரி கிக்கை தேடி போய், அதாவது அதீத போதைய வேணுங்கிறதுனால வந்து அங்க போய் குடிச்சிட்டு செத்து போயிடுறான். நீங்க என்னத்துக்கு இருக்கிறீங்கன்னு தெரியல, நீங்க எதற்கு ஆட்சி நடத்துறீங்கன்னு தெரியல. அப்ப குடிச்சிட்டு செத்து போயிடுறான், விட்டில் பூச்சிகள் போய் விளக்குல விழுகிற மாதிரி செத்து போயிடான்னு நக்கலை வக்கனையா பேச தந்த நீங்க எதுக்கு ஆட்சி செய்றீர்கள்? அந்த மாதிரியான காய்ச்சுவதற்கு விற்பதற்கான தடை செய்ய முடியும் என்ன காவல்துறை வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறோம். அதுதான் சமூகம் கேட்கும், இதைத்தான் கேட்கும். அப்ப நீங்களும் கிக்காவீங்க, அதாவது கள்ளச்சாராயம் குடிக்காத அளவுக்கு நீங்களும் கிக்கா, என்னமோ உங்களுடைய சாதனம் டானிக்கு அப்படியே சும்மா உடல் வலியையும் மன அழுத்தத்தையும் மட்டும் போக்கும், மற்றபடி எந்த உறுப்பையும் போக்காது, உயிரையும் பழி வாங்காது. அப்படியே பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி. எல்லா எல்லாரும் இந்த உங்களுடைய டாஸ்மார்க் விற்கக்கூடிய அரசு சாராயத்தை வந்து குடிச்சா நூறு வயசு இருநூறு வயசு வாழ்வாங்க அப்படின்னு நினப்பு. அதனாலதான் சொல்றாரு அந்த நக்கலா துரைமுருகன் அவர்கள். ஆக இந்த செய்தியிலிருந்து நாம் பார்ப்பது என்னவென்றால், இந்த திராவிட கட்சிகள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் பூரண மதுவிலக்கு இந்த தமிழகத்திலே அமுல்படுத்தப்படும், கொண்டு வருவோம், முதல் கையெழுத்து, முக்கா கையெழுத்து, அரை கையெழுத்து அப்படிலாம் போய் சொல்றது இந்த ஓட்டுக்காக. அதாவது தமிழ்நாட்டை இந்த திராவிட கொள்ளையர்கள் ஆளுவதற்காக இந்த வசனங்கள் கலைஞரும் சொன்னார், ஸ்டாலின் சொன்னார், ஸ்டாலினுடைய தங்கை கனிமொழியும் சொன்னாங்க, இப்ப நாலாவது தலைமுறையா இருக்கக்கூடிய உதயநிதியும் சொல்றாங்க. இந்த பருப்பு கடைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா தமிழர்கள் முட்டாளா இருக்கும் வரை, நமக்கான ஒரு அரசியலை தேடாத வரை, தமிழர்கள் தமிழர்களை தமிழர் தான் ஆள வேண்டும் என்று சிந்திக்காத வரை இப்படி வந்து இந்த அரசு முழுமையாக, அதாவது இன்றைய வரைக்கும் பாருங்க, எங்கெல்லாம் அதாவது ஒரு ஆய்வு பெரும் அதிகாரிகளை குழுவுகளை நியமித்து இத்தனை ஆயிரம் பகுதி வாழக்கூடிய மத்தியிலே எங்கேயாச்சும் டாஸ்மார்க் இல்லையா, உடனடியாக கடையை தொடங்க, விற்பனை சேல்ஸ் அப்படிங்கிற நிலையில தான் இந்த அரசு இந்த வரையும் சாத்தியக்கூறுகளை தேடிக்கொண்டிருக்கிறது, அலசி ஆய்ந்து கொண்டிருக்கிறது. இன்று கூட தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல வந்து சாராய கடை புதிதாக புதிதாக திறக்கும் போது அந்த அங்க கிராம பெண்கள் எல்லாம் அடித்து விரட்டி அந்த கடையை திறக்க விடாமல் இருந்தார்கள். இப்படியே தான் நடந்து கொள்கிறது. ஆக படிப்படியா வந்து குறைப்பான், மாடியை குறைப்பான், மட்டையை பிரட்டி போடுவோங்கிற இந்த திராவிட கட்சி இல்லை. தமிழர்களை ஆள்வதற்கான ஒரு கவர்ச்சி வார்த்தை தான் இந்த மதுவை பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம், முக்காவில ஒழிப்போம், முழுவில ஒழிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் ஒழிக்க மாட்டார்கள். தமிழர்களை அழித்தொழிப்பார்கள். இந்த தெள்ள தெளிவான பதிலோடு சிந்தியுங்கள் மக்களே, சிந்தியுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களோடு வருமுறை விடைபெறுகிறேன். உங்கள் தமிழ் சீற்றம்.